இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் திருட்டு சம்பவங்கள் குறித்து காப்பீட்டு நிறுவனத்தின் முக்கிய எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள பல புதிய விதிமுறைகளும் சட்ட மாற்றங்களும். பெர்ன் மாகாணத்தில் புதிய அரசியல் நகர்வு. வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு நகராட்சி மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமை வழங்குவது குறித்த ஆலோசனை. பாசல் மாகாணத்தில் உள்ள லீஸ்டல் நகரில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பம் ஒன்றின் வீட்டு வாசலில் இருந்து திருடப்பட்ட பிறந்த நாள் பரிசுப் பொதி. உலகளவில் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக சுவிட்சர்லாந்து மீண்டும் முதலிடம். பொருளாதாரம் மற்றும் கல்வி சிறப்பால் கிடைத்த அங்கீகாரம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்றாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் திருட்டுச் சம்பவங்கள் குறித்து முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. நாட்டில் டிசம்பர் மாதமே திருடர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கும் மாதமாக உள்ளதாக ஆக்சா காப்பீட்டு நிறுவனத்தின் புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளின் தரவுகளை ஆராய்ந்து வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கையின்படி, அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் திருட்டுச் சம்பவங்கள் வசந்த மற்றும் கோடை காலங்களை விட 45% அதிகரிக்கின்றன. இரவு விரைவாக இருள் சூழ்வதே இதற்கு முக்கிய காரணமாகும். குறிப்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினங்களான டிசம்பர் 24 மற்றும் 31 ஆம் திகதிகளில் மக்கள் வீடுகளில் இல்லாததை கொள்ளும் திருடர்களால் பாதிப்பு இரட்டிப்பாகிறது. இந்த புள்ளி விவரங்களின்படி பிரெஞ்சு மொழி பேசும் மாகாணங்களே திருடர்களால் அதிகம் குறிவைக்கப்படுகின்றன. ஜெனீவா மாகாணத்தில் தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக திருட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. ஜெனீவாவைத் தொடர்ந்து what, Basel மற்றும் ஜூரா ஆகிய மாகாணங்களும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. திருட்டுச் சம்பவங்களால் ஏற்படும் நஷ்ட ஈட்டுத் தொகையும் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 21 மில்லியன் பிராங்குகளை ஆக்சா நிறுவனம் இழப்பீடாக வழங்கியுள்ளது. திட்டமிட்ட குற்றக் கும்பல்களின் அதிகரிப்பும் வீடுகளில் மடிக்கணினிகள் மற்றும் மின்சார சைக்கிள்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்கள் இருப்பதுமே இந்த இழப்பீடு அதிகரிக்க காரணம் என அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. எனவே வீட்டை விட்டு சிறிது நேரமே வெளியே சென்றாலும் கதவுகளை பூட்டி வைக்குமாறும் ஜன்னல்களை முழுமையாக மூடி வைக்குமாறும் காப்பீட்டு நிறுவனம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் பல புதிய விதிமுறைகளும் சட்ட மாற்றங்களும் நடைமுறைக்கு வரவுள்ளன. விமான நிலைய நுழைவு முறை, உக்ரைன் அகதிகளின் எஸ் பாதுகாப்பு நிலை, QR invoice தேவைகள் மற்றும் கிரெடிட் கார்டு கட்டணங்கள் ஆகியவற்றில் முக்கிய மாற்றங்கள் இடம்பெறுகின்றன. முதலாவதாக, விமான நிலையங்களில் புதிய என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் நுழைவு மற்றும் வெளியேறும் முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. பாசல் யூரோ விமான நிலையத்தை தொடர்ந்து நவம்பர் 17 முதல் சூரிச் விமான நிலையமும் இந்த முறையை செயல்படுத்தும். ஷெங்கன் வலயத்திற்கு உட்படாத வெளிநாட்டு பிரஜைகளுக்கு இது பொருந்தும். இதன் மூலம் கடவுச்சீட்டுகளில் கையால் முத்திரை குத்தும் வழக்கம் நீக்கப்பட்டு பயோமெட்ரிக் தரவுகள் தானாக பதிவு செய்யப்படும். இரண்டாவதாக, உக்ரைன் அகதிகளுக்கான ஏஸ் பாதுகாப்பு நிலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் 1 முதல் உக்ரைன் அகதிகள் திரும்பி செல்லக்கூடியவர்கள் என சுவிஸ் அரசால் தீர்மானிக்கப்படும். அத்துடன் பிராந்தியங்களில் இருந்து வருபவர்களுக்கும் இனி எஸ் பாதுகாப்பு நிலை வழங்கப்படமாட்டாது. எனினும் இந்த விதிமுறை நவம்பர் 1ஆம் திகதிக்குப் பிறகு விண்ணப்பிப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் எஸ் அந்தஸ்து பெற்றவர்களையோ அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்களையோ இது பாதிக்காது. நான்காவதாக, பொருளாதாரத் துறையில் குறுகிய கால வேலை இழப்பீட்டிற்கான அதிகபட்ச நன்மை காலம் நவம்பர் 1 முதல் 24 மாதங்களாக அதிகரிக்கப்படுகிறது. ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதே இதன் நோக்கமாகும். ஐந்தாவதாக, பணம் செலுத்தும் முறையில் நவம்பர் 22 முதல் QR இன்வாய்ஸ்களில் உள்ள முகவரித் தகவல்கள் டைஃபெஸ் எனப்படும் கட்டமைக்கப்பட்ட வடிவத்தில் இருக்க வேண்டும். இதனால் நிறுவனங்கள் மற்றும் தனியார் நபர்கள் தமது மென்பொருட்களை புதுப்பிக்க வேண்டியிருக்கும். ஆறாவதாக, நவம்பர் 1 முதல் கிரெடிட் மற்றும் டெபிட் அட்டைகளை பயன்படுத்தும் போது வசூலிக்கப்படும் பரிமாற்றக் கட்டணங்கள் குறைக்கப்படுகின்றன. விசா நிறுவனத்துடன் போட்டி ஆணையமான வீகோ செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி இந்த கட்டணங்கள் குறைக்கப்படுகின்றன.
இறுதியாக பாசல்ஸ்டாட் மாகாணம் நவம்பர் 1 முதல் தமது வீட்டுப் பாதுகாப்பு விதிமுறைகளை மாற்றியமைக்கிறது. இதன்படி கட்டடங்களை புதுப்பித்தல் அல்லது இடித்தல் போன்ற செயல்களுக்கு சிறப்பு அனுமதி தேவைப்படும். அத்துடன் அந்த வீடுகளின் வாடகைகளும் 5 ஆண்டுகளுக்கு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்படும். இருப்பினும் 3 அல்லது அதற்கும் குறைவான குடியிருப்புகளைக் கொண்ட கட்டடங்களுக்கு இந்த விதியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பேர்ன் மாகாண அரசாங்கம் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு நகராட்சி மட்டத்தில் விருப்பத்தின் அடிப்படையில் வாக்களிக்கும் உரிமைகளை வழங்குவது குறித்து ஒரு ஆலோசனைச் செயல்முறையை தொடங்கியுள்ளது. இந்த திட்டமானது செப்டம்பர் 2024 பெர்ன் மாகாண பாராளுமன்றத்தால் குறுகிய பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட்ட அரசியல் உரிமைகளுக்கான சமூக சுயாட்சி என்ற தீர்மானத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தீர்மானம் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கலாமா என்பதை கம்யூன்கள் தன்னிச்சையாக முடிவு செய்ய சட்ட அடிப்படைகளை உருவாக்குமாறு அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தியிருந்தது. இந்த விருப்பத்தை பயன்படுத்த விரும்பும் நகராட்சிகள் தமக்கு பொருத்தமான சட்டத்தை திருத்த வேண்டும் என்றும் மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் நகராட்சிகள் 18 வயதை எட்டிய நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்ற சுவிட்சர்லாந்தில் குறைந்தது 10 ஆண்டுகள், பெர்ன் மாகாணத்தில் குறைந்தது 5 ஆண்டுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட நகராட்சியில் குறைந்தது 3 மாதங்கள் தொடர்ந்து வாழ்ந்த வெளிநாட்டினருக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க முடியும். தற்போது பெர்ன் மாகாணத்தில் உள்ள வெளிநாட்டினருக்கு மாகாண அல்லது வகுப்புவாத விஷயங்களில் வாக்களிக்கும் உரிமை இல்லை என்ற நிலையில் இந்த நடவடிக்கை ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கும். சுவிட்சர்லாந்தில் உள்ள ஃப்ரிபோர்க், நியூசாடல், வாவுட் மற்றும் ஜூரா போன்ற மற்ற சில மாகாணங்களில் மட்டுமே வெளிநாட்டினருக்கு இதே போன்ற நகராட்சி மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமை ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. இந்த ஆலோசனை காலம் 2026 ஜனவரி 27 வரை நீடிக்கும். அதன் பின்னர் இறுதி முடிவு எட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் மாகாணத்தில் உள்ள லீஸ்டல் நகரில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பம் ஒன்றின் வீட்டு வாசலிலிருந்து திருடப்பட்ட பிறந்தநாள் பரிசுப் பொதி ஒன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்த வாழ்வாதார மட்டத்தில் வசிக்கும் 45 வயதான ஒற்றை தாய் ஒருவர் தனது 9வது பிறந்தநாளை கொண்டாடும் மகளுக்காக 63 பிராங்குகள் மதிப்புள்ள இளஞ்சிவப்பு நிற குளிர்கால ஜாக்கெட் ஒன்றை ஆசையாக வாங்கியுள்ளார். கடந்த அக்டோபர் 24ஆம் திகதி தபால் துறையால் வீட்டின் நுழைவாயிலில் வைக்கப்பட்ட அந்த பொதி வெறும் 45 நிமிடங்களுக்குள் மர்ம நபரால் திருடப்பட்டுள்ளது. நிதி இழப்பை விட இந்த திருட்டு தனது மகளை உணர்வு ரீதியாக பெரிதும் பாதித்துள்ளதாக அந்த தாய் கவலை தெரிவித்துள்ளார். ADHD பாதிப்புள்ள தனது மகளால் இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை எனவும் அவள் தொடர்ந்து அழுது கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். காணாமல் போன அந்த ஜாக்கெட்டை மீட்டுக் கொண்டு வரும் நம்பிக்கையில் தாயார் தற்போது சமூக ஊடகங்களில் வேண்டுகோள் விடுத்துள்ளதுடன் அந்த பகுதி முழுவதும் ஜாக்கெட்டின் படத்துடன் கூடிய துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கவும் தயாராகி வருகிறார்.
சுவிட்சர்லாந்து அதன் வலுவான பொருளாதார அடித்தளம் மற்றும் சிறந்த கல்வி முறை காரணமாக உலகின் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக மீண்டும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சிந்தனையாளர் குழுவான எய்ட் அட்வைசரி ஆய்வகத்தின் போட்டித்தன்மை அறிக்கை 2025 ஆய்வில் பொருளாதாரம், கல்வி, சமூகம் மற்றும் நிலைத்தன்மை ஆகிய துறைகளில் 58 நாடுகள் மதிப்பிடப்பட்டன. இதில் சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் மற்றும் கல்வித் துறைகளில் முதலிடத்தை பிடித்ததுடன் நிலைத்தன்மைக்கு 4வது இடமும் சமூகத்திற்கு 8வது இடமும் பெற்று ஒட்டுமொத்தமாக ஐரோப்பாவிலும் உலக அளவிலும் முதலிடத்தில் உள்ளது. இந்த வெற்றிக்கு அதன் உறுதியான பொருளாதார அடித்தளம், வலுவான உள்கட்டமைப்பு, சக்தி வாய்ந்த புதுமையான திறன் மற்றும் நிலையான நிதி நிலைமைகள் ஆகியவை முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. அத்துடன் நடைமுறைவாதம் மற்றும் விதிமுறைகள் போன்ற ஆழமான கலாச்சார காரணிகள் சுவிஸ் அரசாங்கத்தை அதன் அண்டை நாடுகளை விட நெருக்கடிகளுக்கு எதிர்ப்புத் திறன் கொண்டதாக ஆக்குகின்றன என்றும் அறிக்கை பாராட்டியுள்ளது. மேலும் எதிர்கால தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்துதல், தீவிரமான சர்வதேச பரிமாற்றம் மற்றும் பாரம்பரிய சுவிஸ் மதிப்புகளுக்கான அக்கறை ஆகியவையும் சுவிட்சர்லாந்தின் இந்த உயர் போட்டித்தன்மைக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.